இருக்கும் என்று மயங்குவதில். பெண் அழகா இருக்கிறாள், அப்படியே இருக்கும் நினைப்பது அசத்து. மாற்றம் அடை மாற்றத்துக்கு உட்பட்டதான் இது என்று அறிவதுதான் சத்து விசாரம். வாழ்வியல் சக்தி விசாரம் சொல்லுவான். ஆகவே இவ்வளவு பெரிய அறிவு எப்போ வரும்னா, அது ஒன்று அறிவு கெட்டாது. முன் செய்த வேணா நூல் படிக்கிற, நூல் படிச்சு என்ன செய்ய முடியும்? வராது. அப்ப தேகம் மனமாசு வந்தது. மனமாசு காரணம் உணவா உடலா? இப்போ என் மனம் மாசுபட்டு இருக்கு, நான் உண்ட உணவா அல்ல உடம்பா? நானே சாப்பிட்டேன், பசி சாப்பிடுச்சு. சாப்பிடாதான் சாப்பிடு, நான் பிள்ளைங்க சாப்பிட முடியாதுண்ணா. அப்போ முன்னே சாப்பிட்டது என்ன? பசி தான் சாப்பிடுச்சு. பசி சாப்பிடுச்சு, பசி அடங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, வயிறு நிறைஞ்சு போச்சுங்க. பசி சாப்பிடுச்சு, பசி அடங்கிடுச்சுண்ணா. ஆக இந்த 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 உணவுகளுக்கு நச்சுத்தன்மையான அளவு இந்த எண்ணத்தை உண்டாக்குறது உணவா உணவா உணர்வா பசியா? ஏன் பசி வந்தது உனக்கே தெரியாது. உனக்கே தெரியாது பசி வந்து காரணம் தெரியாது. சாப்பிட்ற உனக்கே தெரியாது. சத்த சத்து பிரிப்பு உனக்கே தெரியாது. அசத்தை நீக்கி சத்த உடம்பு நாடி நம்மளை முறுக்கேற்றுவது உனக்கு தெரியாது. அது மெய் வாய் கண் மூக்கு செவி என்று பொறி புலன்களை ஆட்டி படைப்பது உனக்கு தெரியாது. பொறி 5 புலன் 5 கரண 4 மனம் புத்தி சித்த அகங்காரம் கருவிகள் இயக்கம் உனக்கு தெரியாது. ஏன் மனமாசம் வந்தது உனக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்வது எதுவோ சத்து விசாரம்.